ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இப்போ எங்கே நிகழ்ச்சி கிளம்பிட்டோம்னா திருச்செந்தூர் நிகழ்ச்சி கிளம்பிட்டோம். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம். 6:30 மணிக்கு பஸ்ஸு, 5:30 மணிக்கு கோயம்பேடுலேருந்து எடுக்கிறாங்க. அதில் நம்ம குமரண்ணன் வராரு. இங்கே வந்து 6:30 மணிக்கு இங்கே வந்துடும். 11வது பிளாட்ஃபார்மில் வெயிட் பண்ண சொன்னாங்க. வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு வெளியிலேருந்து உள்ளே நடந்து போயிடலான்னு பார்த்தா உள்ளே 2 கிலோமீட்டர் உள்ளே தான் பஸ் இருக்கும் போட்டிருக்கு. நடந்து தான் போகணும் போட்டிருக்கு. இது பாதி தூரம் வந்துட்டேன். ரோட்டில் பக்கத்தில் தான் இருக்குன்னு பார்த்தா அங்கே போகணுமா? அதோ தெரியுது பாருங்கள் பெரிய பில்டிங் எங்கே அங்கே. வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் வந்துட்டோம். இது உள்ளே தான் பஸ் ஸ்டாண்டு. பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் நந்து வர்றது கூட பெருசு இல்லை. அங்கே தான் என்ட்ரன்ஸு. லக்கேஜெல்லாம் 3 லக்கேஜ் எடுத்துகிட்டு வரது தான் கஷ்டம். பார்த்தீங்கன்னா மெயின் என்ட்ரன்ஸ் பார்த்தீங்களா எவ்வளோ தூரம்னு. இதுதான் வந்துட்டோம் பக்கத்தில். வாங்க பஸ் ஸ்டாண்டு உள்ளே போவோம். ஒரு வழியாக உள்ளே வந்துட்டோம் பஸ் ஸ்டாண்டு உள்ளே. இன்னும் உள்ளே போகலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது எடுத்துக்கலாம், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா லக்கேஜ் ஏற்றியாச்சு. இந்த லக்கேஜை தூக்கிட்டு உள்ளே அவ்வளோ தூரம் வர்றது தான் கொஞ்சம் கஷ்டம். நடந்து கூட எவ்வளோ தூரம் வேணால் நடக்கலாம், லக்கேஜை தூக்கிட்டு வர்றது தான் கஷ்டம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே வந்துட்டோம். பஸ் ஸ்டாண்டு உள்ளே போவோம். ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே வந்துட்டோம். இதுதான் ஆம்னி பஸ். ஆம்னி பஸ்ஸில் தான் போகிறோம். 11வது பிளாட்ஃபார்ம் வர சொன்னாங்க. அங்கே தான் வரும் பஸ்ஸு. உள்ளே மொபைல் ஷோரூமு, செல்ஃபோன் சர்வீஸ் எல்லாமே இருக்குது. ஜூஸ் கடை, கங்கா ஹோட்டல், கௌரி சங்கர் ஹோட்டல். உள்ளே வந்துட்டோம். இதுதான் ப்ரைவேட் பஸ்லாம் இங்கே தான் வந்து நிற்கும். இங்கே தான் வந்து ப்ரைவேட் பஸ்லாம் வந்து நிற்கும். நம்ம புக் பண்ணிக்க ட்ரிபிள் எஸ். இதுதான் 11வது பிளாட்ஃபார்ம். 11.
இங்கே தான் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. இன்னொரு ஹாஃப் அன் ஹவரில் வந்துடும் பஸ்ஸு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் வந்தேன். சூப்பராக இருக்குது ரெஸ்ட் ரூமு, நீட்டாக வச்சுருக்காங்க. நம்ம கோயம்பேடுலலாம் வந்து ரொம்ப ஸ்மெல்லு, உள்ளே போக முடியாது அந்த மாதிரி இருக்கும். ஆனால் கிளாம்பாக்கத்தில் அந்த வெளியிலேருந்து நடக்கிறது தான் கொஞ்சம் சிரமம். தனியாக நடந்து வந்தால் நடந்து வந்துடலாம், லக்கேஜோடு வர்றது தான் கொஞ்சம் கஷ்டம். மற்றபடி சூப்பராக இருக்குது பஸ் ஸ்டாண்டு. பஸ் ஸ்டாண்டு உள்ளே நல்ல நல்ல ஹோட்டல்ஸ் இருக்குது. ஹை குவாலிட்டிலேருந்து லோ பட்ஜெட் வரைக்கும் எல்லாமே இருக்குது. அதுமாதிரி ரெஸ்ட் ரூம்லாம் அருமையாக இருக்குது. சரி வாங்க, பஸ்ஸு வரத்துக்குள்ளே ஒரு காஃபி சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க காஃபி சாப்பிட்லாம். அது முன்னாடி ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம். சம்சா வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சூடாக இருக்குது சம்சா பப்ஸ்லாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சமோசா, காஃபி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காஃபி சாப்பிட்லாம். ட்ரிபிள் எஸ் இந்த பஸ் தான். இதுதான் நம்ம திருச்செந்தூர் போகிற பஸ்ஸு. பஸ் வந்துச்சு, வாங்க உள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் பஸ் ஏறிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட நிப்பாட்டிருக்காங்க. வாங்க சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க சாப்பிட்லாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். சாப்பிட்டோம். ஆரியாஸ் நல்லா இருந்தது, டிஃபன் நல்லா இருந்தது. பஸ்ஸு கிளம்பிச்சு, வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா காஃபி சாப்பிட நிப்பாட்டியிருக்காங்க. வாங்க காஃபி சாப்பிடுவோம். மணி 3வது விடிகாலில். வாங்க காஃபி சாப்பிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ் திருச்செந்தூர் வந்துட்டோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இறங்கிட்டோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சிம்பு வேலண்ணா இருக்கன்னாரு. வாங்க பார்ப்போம். அண்ணா
ஹாய்.
நம்ம சிம்பு வேலண்ணா நல்லா இருக்கீங்களாண்ணா?
ஆ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா நல்லா இருக்கு.
அவர் யாரு? உங்க பையனா?
என்ன படிக்கிறீங்க?
12th முடிச்சு.
சூப்பர். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா சிம்பு வேலண்ணெல்லாம் இங்கே தான் வந்துட்டாங்க. எல்லாம் ஊருக்கு கிளம்பணும். இப்போ அதுக்கு முன்னாடி காஃபி சாப்பிட்லான்னு வந்தோம்.
வாங்க, தோசை கடை இங்கே நல்லாயிருக்கும் காஃபி.
நார்மல் குவாலிட்டி எடுங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபில்டர் காஃபி சாப்பிட்லாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காஃபி. ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டோம். படுகப்பத்தில் தான் இன்றைக்கி நிகழ்ச்சி. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா படுகப்பத்து வந்துட்டோம். அண்ணா மதுரையிலேருந்து வந்திருக்காரு. எப்படிண்ணா இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். சூப்பர்.
இப்போ நம்ம இளையராஜா அண்ணன் கேஜிஎஃப் புஷ்பா எல்லாம் போடுவார், பார்த்துருப்பீங்க.
பார்த்துட்டு பார்த்துங்க கண்டிப்பாக.
நம்ம வீடியோவில் எல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க.
அவர் மேலே அந்த தலைவர்
அப்புறம் சிலை பாருங்கள், நம்ம ஐயா சிலை. படுகப்பத்து ஊருக்கு இன்றைக்கி நிகழ்ச்சி வந்திருக்கோம். காலையிலேருந்து நைட் வரைக்கும் மினி தசரா. மினி தசரா எப்பவும் வருஷம் வருஷம் பெரிய தசரா நடக்கும் குலசேகரப்பட்டினத்தில். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சித்திரை மாதத்தில் வந்து ஒரு நாள் மினி தசரா வைப்பாங்க. வருஷம் வருஷம் வருவோம். வாங்க இப்போ டீ சாப்பிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகலாம்.
கண்டிப்பாக.
அண்ணன் பேர் வந்து ரமேஷ், ஆஞ்சநேயர் கெட்டப்பு, அப்புறம் நரசிம்ம ஐயா கெட்டப்லாம் போடுவார் அவர். நம்ம குமாரபாளையம். சரி வாங்க, முதல்ல காஃபி சாப்பிட்லாம்.
பவானியில் நீர் வடிகால் இருக்குல்ல, 40 ரூபா.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க டீ சாப்பிட்லாம். நம்ம பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் மாட்டுப்பாலில் தான் டீ காஃபி. நம்ம பார்த்தீங்கன்னா மாட்டுப்பாலில் தான் டீ காஃபி போடுறாங்க. சூப்பராக இருந்தது. நம்ம சென்னையிலலாம் வந்து பேக்கெட் பால் தான், இது மாட்டுப்பால்
டீயும் சூப்பராக இருந்தது, செமையாக இருந்துச்சு.
நல்லா இருக்கு. ஆமாம், இஞ்சி டீ.
இஞ்சி டீ.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ காஃபிலாம் சாப்பிட்டாச்சு. இப்போ போய் ஃப்ரெஷ்ஷப் ஆக வேண்டியதான். ஊர் பேர் காட்டுறேன் பாருங்க, படுகப்பத்து. இன்றைக்கி இங்கே தான் இன்றைக்கி ஃபுல்லாக நிகழ்ச்சி, மினி தசரா. ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி யாரோட நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தேசிய கீதம் குமரனோட நிகழ்ச்சி, மினி தசரா நிகழ்ச்சி. இப்போ படுகப்பத்தில் இருக்கோம். இவன் குளித்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு நிகழ்ச்சி வீடியோ எல்லாமே இன்னும் மற்றொரு வீடியோவில் போடுறேன். ஏன்னா ஒரே வீடியோனா லென்த்தாக இருக்கும். அதனால் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு இன்னொரு வீடியோ மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். Love you all. எங்களுக்கு இந்த வாய்ப்பை வழங்கிய குமரன் அண்ணன் அவர்களுக்கும் ஊர் நிர்வாகிகளுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.